ShreeTvSpiritual Meenarasi அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். தொழிலிலே எனக்கு சரிய முன்னேற்றம் இல்லை, எனக்கு எப்போ சார் எனக்கு லாபம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து இந்த காணொலியை பார்க்க வந்திருக்கிற அன்பர்களுக்கு சுக்கிரனின் 26ஆம் தேதி அன்று ஒரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு 4ஆம் இடமான உங்களோட ராசிக்கு உள்ள நுழையிறார். அப்படிங்கும்போது அவருடைய பார்வை தொழில்ஸ்தானமான தனுசு ராசிகளை விழப்போகிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு முயற்சியினால் வரக்கூடிய பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படி புரிஞ்சுக்கிடுங்க. முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறது கிளியராக இருக்குது. குரு உங்கள் ராசிநாதன் அங்கே தான் உட்கார்ந்துருக்கிறாரு. சிநேகத்திலே சில விரோதங்கள் வருவதற்கு ஏற்பாடுகளும் உண்டு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃபீஸில் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்கள். ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி வச்சுக்காதீங்க. ரொம்ப ஃப்ரிக்ஷன் இருந்ததுன்னா சண்டை சச்சரவில் போய் நிற்கும். உங்களை மாட்டி விடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதனால் டீ ப்ரொமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எல்லாருக்கூடையும் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணிவிடுங்க. ஹாய் ஃபை அப்படின்னு சொல்லுவான், அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா பெட்டர். ஃப்ரிக்ஷனை க்ரியேட் பண்ணுற வார்த்தையில் அவசியம் விட்டுடுங்க. ஏஞ்சல் வேர்ட்ஸை வயலில் எடுத்துக்கோங்க. நல்லது பேசுங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. 12ஆம் இடமான கும்பராசியையும் இந்த குருவின் பார்வை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும். அவசிய செலவுகள் மட்டும் ரிஸ்டோர் பண்ணுங்க. ஏன்னா ராகு உட்கார்ந்துருக்கிற தேவை இருக்கு இல்லை எல்லாத்துக்கும் செலவு பண்ணணும்னு கையை விரிச்சிருவார். அதனால் கொஞ்சம் ரெடியாக எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. செவ்வாயின் பார்வையும் இந்த ராகுவை பார்க்கிறது. அப்படிங்கிறனால அசட்டு துணிச்சலோடு தைரியத்தோடு சில காரியங்கள்லாம் செய்ய தோணும், வேண்டாம். தொழில் முறையிலே குருவின் தன்மை பார்த்தோம். சூரியன் எப்படி இருக்கிறார்னு பார்த்தா அவர் குழந்தைகளில் நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பார். அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்லா கிராப் பண்ணிக்கக்கூடிய குழந்தைகளாக அமைய போகிறது. அதனால் கொஞ்சம் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் விளையாடுறது, அதுங்களுக்கு நாலேஜ் இன்புட்லாம் பற்றி புஸ்தகங்கள்லாம் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த வாரத்தில் செய்யுங்க. அவசியம் அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீங்கள் நோட் பண்ண முடியும். இந்த வாரத்தில் ஆடி அமாவாசை அன்று அவசியம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுப்பது உங்களுக்கு அவசியமான கடமை. அதை செய்யுங்க. மோட்ச தீபம் ஏற்றி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதனாலே வாழ்க்கையிலே குழப்பமில்லாது தீர்வான சந்ததியும் குழப்பமில்லாத வாழ்க்கையே மனதிலே சந்தோஷத்தையும் என்றும் நிலைத்திருக்க செய்யும். அதனால் இதை செய்யுங்க. இந்த காணொலியிலே ஃபர்தர் கமெண்ட்ஸ் இருந்தால் அவசியம் எங்களுக்கு மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு லக்னம் தெரிந்திருந்தால் லக்னமான ராசியையும் இந்த ராசிநாதனான மீன ராசி கம்பைன் பண்ணி முழு பலனை அறிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.